அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வர்க்கமூலம் காணுதலில் டைப் 2. ஏன் இதை டைப் 2ன்னு சொல்கிறோம்னா, x power 4க்கு முன்னாடி கெழு இருக்குது. x power 4க்கு முன்னாடி கெழு வந்து 9ன்னு இருக்குது. அதனால் இதை நம்ம என்ன சொல்லலாம்னா டைப் 2ன்னு சொல்லலாம். இப்போ இந்த இதுக்கும் போடுறதுக்கு முதல்ல நம்ம ஃபஸ்ட்டு வந்து முதல் உறுப்பான 9 x power 4க்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும். 9ஓட வர்க்கமூலம் 3, x power 4ஓட வர்க்கமூலம் x square. அதனால் இதுக்கு வர்க்கமூலம் எடுத்தால் 3x square. அதே 3x ஸ்கொயரை இங்கே எழுதிடுவோம். அதற்கப்புறமா நம்ம இது ரெண்டையும் பெருக்குனா 9x power 4 குறியை மாற்றி மேலேயும் கீழேயும் அடிச்சிடலாம். அதுக்கப்புறமா இது ரெண்டையும் நம்ம இறக்கிடணும். இறக்குனதுக்கப்புறமா இங்கே நம்ம ரெண்டு உறுப்பு கண்டுபிடிக்கணும். நம்ம டைப் 1ல் போட்ட மாதிரி அதே ஸ்டெப்ஸை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே இருக்க உறுப்பை முதல் உறுப்பு 3x ஸ்கொயரை எதால் பெருக்கணும்னா ரெண்டால் பெருக்கணும். ரெண்டால் பெருக்குனா நமக்கு தெரியும் 6x square. அதுக்கப்புறமா நம்ம என்ன சொன்னோம், இங்கே இருக்க குறி தான் வரும். 6ஓட எதை பெருக்குனா 6 வரும். அப்போ -1x, அது -1 போடாட்டியும் வெறும் -x. அப்போ இந்த -xை இங்கே அப்படியே போட்டுருங்க. போட்டதற்கப்புறமா இந்த -xை 6x ஸ்கொயரால் பெருக்கி இங்கே எழுதணும். இந்த -xை -xால் பெருக்கி இங்கே எழுதணும். இப்போ இது ரெண்டுக்கும் கீழே இருக்க குறியை மாற்றி நம்ம மேலேயும் கீழேயும் முதல் உறுப்பை கேன்சல் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா 7ல் 1 போச்சுன்னா 6. அப்போ இது ரெண்டையும் நம்ம கழிக்கும் போது 6x square. 6x ஸ்கொயருக்கு அப்புறமா அடுத்து இருக்க ரெண்டு உறுப்பை அப்படியே கீழே இறக்குங்க. இறக்குனதுக்கப்புறமா இப்போ நம்ம 3 உறுப்பு இங்கே கண்டுபிடிக்கணும். இந்த முதல் இரண்டு உறுப்பு இது ரெண்டையும் ரெண்டால் பெருக்கினா கிடைக்கும். இப்போ 3x ஸ்கொயரை ரெண்டால் பெருக்கினா 6x square, -x ரெண்டால் பெருக்கினா -2x. இந்த மூணாவது உறுப்பு எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கோம். இதில் இருக்க முதல் உறுப்பு வகுத்தில் இதில் இருக்க முதல் உறுப்பு, அதாவது இதுக்கு இருக்க குறி தான் இதுக்கும் வரும். அப்போ இங்கேயும் ப்ளஸ் தான். 6ஓட எதை பெருக்குனா 6 வரும், 1. அப்போ 1, இங்கேயும் +1. அடுத்ததாக இந்த +1 6x ஸ்கொயரோட பெருக்கி இங்கே எழுதுங்க. இந்த +1 -2xால் பெருக்கி இங்கே எழுதுங்க. அதுக்கப்புறமா இந்த +1 +1ஆல் பெருக்கி இங்கே எழுதுங்க. இப்போ கீழே இருக்கிறதுக்கு பூரா குறியை மாற்றினோம்னா எல்லாமே எதிரெதிர் குறிகளாக இருக்குது. அப்போ இதை நம்ம எல்லா உறுப்புகளையும் மேலேயும் கீழேயும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். இப்போ கீழே 0. இப்போ முதல் டைப்புக்கு நம்ம வந்து ஒரு ஷார்ட்கட் சொன்னோம். எப்படின்னா கொஸ்டினை பார்த்தோன்னே எப்படி ஒரு விடையை கண்டுபிடிக்கிறது. அதே மாதிரி இதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்னா, இப்போ 9x power 4க்கு வர்க்கமூலம் எடுத்தால் 3x square. அதே மாதிரி +1க்கு வர்க்கமூலம் எடுத்தால் +1 தான். டைப் 1ல் என்ன சொன்னோம், இந்த எக்ஸ் கியூபோட கெழுக்கு என்ன இருக்கோ அதில் பாதி தான் விடையாக வரும்னு சொன்னோம். அப்போ இதில் பார்த்தோம்னா பாதி -3, அங்கே இங்கே -3 வரல. அப்போ இந்த இரண்டாவது உறுப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த முதல் விடையை ரெண்டால் பெருக்குங்க. பெருக்குனா 6.
இப்போ இது ரெண்டையும் வகுங்க. வகுத்தா ஆறையும் ஆறையும் வகுத்தா 1. அப்போ அதனால் அது வந்து என்னென்னா -1. கடைசியாக வழக்கம் போல் விடை எடுத்து எழுதும்போது இதுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிச்சிட்டு இதுக்கு முன்னாடி என்ன போட்டுருணும்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ். Thank you.